வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை கார்த்திகை மாத தீப திருவிழாக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மலை மீது தான் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க. ஸோ இப்போ நான் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன் ஒரு மணிக்கு. இப்போ நான் க கிரிவலம் முடிச்சுட்டு வந்து தீபம் பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் அந்த பிளான் பண்ணி தான் வந்தேன். இவங்க வந்து நம்ம இப்போது பெருமாளை வணங்கிட்டு அப்படியே நம்மளோட கிரிவலத்தை தொடங்கலாம். வாங்க, உங்களுக்கு கிரிவலம் பாதையில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ராஜகோபுரங்க. அந்த மாலை பார்த்தீங்களா, மேலே இருந்து எவ்வளோ பெருசு, எவ்வளோ ஹைட்டில் போட்டிருக்காங்க. பிரம்மாண்டமான மாலை. இதுக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த டெக்கரேஷன் மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே மலை மீது பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் போது இங்கே அப்படியே ஜொலி ஜொலிக்குங்க. லைட் வெளிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
வேணாம், லெஃப்ட் சைடும் போகலாம், ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட்லையும் திரும்பலாம். ரெண்டும் கிரிவல பாதை தான், ஒரே இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகும். அதனால எல்லாரும் ஒரே பாதையில போய் கூட்டத்துல மாட்டிக்க வேணாம், ரோடை நம்மளும் ஏற்படுத்திக்க வேணாம். ரெண்டு பாதையிலுமே போகலாம்.
மந்தமா பிடிச்சி போயிருக்கு.
பாத்தீங்களா அப்படி வந்துருங்கக்கா.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மலைக்கு பின்னாடி இருக்கிற மலை மீது தான் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க சரியாக ஆறு மணிக்கு. இப்போ நான் அஞ்சு மணிக்கு என்னோடய கிரிவலத்தை முடிச்சிட்டேன். ஸோ இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த தீபத்தை பார்த்து முதல் முறையாக பார்க்க போகிறேன். அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த மழை சரியாக தெரியல, ஏன்னா இங்கே மழை அதிகமாக பெய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனி பொழிவும் இருக்குது. க்ளவுடு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ இப்போது தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் உள்ளூரில் இருக்கிறவங்கலாம் பார்த்தா பட்டாசு எல்லாமே வானவெடிக்கெலாம் வெடிக்கிறாங்க. நாமளும் இப்போது அண்ணாமலையாரை வணங்கலாம் வாங்க.